சமூகம் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கும் முக்கியமான விடயம் என்னவென்றால், 2024ஆம் ஆண்டு ஒரு போர் ஆண்டாக காணப்பட்ட நிலையில் பிறந்திருக்கும் இந்த 2025லாவது போர்கள் நிறுத்தப்படுமா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடிவு கிடைக்குமா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த காணொலியில நாங்கள் அதை பற்றிய பதிவு ஒன்றை தான் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். 2024 அப்பப்பா கொலைகளும் குண்டு தாக்குதல்களும் என மனித உயிர்களை கோர தாண்டவம் ஆடிவிட்டது. குறிப்பாக இஸ்ரேல் காசா போரால் மத்திய கிழக்கு பகுதிகளும் உக்ரைன் மற்றும் ரஷ்யா பகுதிகளும் யுத்த சூனிய வலயங்களாக மாறிவிட்டன. எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள் என பல லட்சம் மக்களினுடைய உயிரை சூறையாடிவிட்டது. இது இந்த ஆண்டிலும் தொடருமா என்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. நாம் இந்த காணொலியை பதிவிட்ட இந்த நேரத்தில் கூட காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் பலர் பலியாகி இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டை பொறுத்தமட்டில் beirut பதுங்கு குழியில் இருந்த ஹிஸ்புல்லாவின் 32 வருட கால தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். ஆண்டின் இடைப்பகுதி முதல் இஸ்ரேல் லெபனான் முழுவதும் பல கட்டங்களாக தாக்குதல் நடத்தி தாக்கி 3500 பேர் வரை கொன்றது. தலைநகர் beirut கடும் தாக்குதலுக்கு உள்ளானது. லெபனான் மீதான இஸ்ரேலின் தரைப்படை ஆக்கிரமிப்பு மற்றும் குண்டுவீச்சுக்களினால் 1.4 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் ஐநா மதிப்பிட்டுள்ளது. செப்டம்பர் 17 மற்றும் 18 ஆகிய திகதிகளில் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மீது இஸ்ரேல் அதிநவீன தாக்குதல் ஒன்றையும் முன்னெடுத்தது. லெபனான் முழுவதிலும் ஹிஸ்புல்லா உறுப்பினர்களின் பேஜர்கள் திடீரென வெடித்து சிதறின. இதில் 35 பேர் வரை கொல்லப்பட்டனர். அடுத்து ஹமாஸ் அரசியல் தலைவர் ismail haniyeh ஜூலை 31 அன்று ஈரானில் சீர்திருத்த கட்சியை சேர்ந்த புதிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் பதவியேற்பில் கலந்து கொள்ள வந்தபோது தெஹ்ரானில் அவரது தங்குமிடத்தில் வெடிகுண்டு தாக்குதல் மூலம் இஸ்ரேலால் கொல்லப்பட்டார். 2024ஆம் ஆண்டினுடைய இறுதியில ஹவுதிகள் இஸ்ரேல் மீதும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை முடுக்கிவிட்டனர். இதற்கு பதில் தாக்குதலாக சமீபத்தில் சனா விமான நிலையத்தில் இஸ்ரேல் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் டெட்ரோஸ் நூலிலையில் உயிர் தப்பியிருந்தார். இந்த நிலையில இன்னும் இவை முடியாமல் தொடர்ந்த வண்ணமே இருக்கும் நிலையில போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதியிலிருந்து 45 பேர் சிகிச்சைக்காக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் போரில் அந்த பகுதியின் மருத்துவ கட்டமைப்புகள் வெகுவாக குலைந்துள்ளது. காசா மருத்துவமனைகளை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மருத்துவமனைகளிலும் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் மருத்துவ சேவைகளை முற்றிலுமாக முடக்கும் நிலையில் உள்ளதாக ஐநா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் தெற்கு காசாவில் உள்ள கான்யூனிஸ் நகரின் யூரோப்பியன் மருத்துவமனையிலிருந்து நோயாளிகள் மற்றும் தாக்குதலில் காயமடைந்த 45 பேரை இஸ்ரேல் படையினர் நேற்று வெளியேற்றினர். அந்த நோயாளிகள் இஸ்ரேல் வழியாக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு அனுப்பப்பட்டு அங்குள்ள மருத்துவமனைகளில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. காசாவில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு வெளிநாடுகளில் சிகிச்சை தேவைப்படுவதாக அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறுகிறது. ஆனாலும் காசாவிலிருந்து வெளியேறும் மற்றும் அந்த பகுதிகளுக்குள் செல்லும் அனைத்து பாதைகளையும் இஸ்ரேல் ராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளதனால் நோயாளிகள் வெளியேற முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. காசா மருத்துவமனைகளை ஹமாஸ் ஆயுத குழுவினர் தங்களது தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதாக கூறி பல மருத்துவமனைகளை இஸ்ரேல் ராணுவம் வலுக்கட்டாயமாக மூடியுள்ளது. சில மருத்துவமனைகள் அரைகுறையாக செயற்பட்டு வருகிறது. இந்த நிலையில சிகிச்சைக்காக 45 பேர் மட்டுமே ஐக்கிய அரபு அமீரகம் செல்ல இஸ்ரேல் தற்போது அனுமதித்திருக்கிறது. அடுத்து உக்ரைன் ரஷ்யாவின் நிலவரத்தை பார்த்தால் வரும் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக Donald Trump பதவியேற்ற பின்னர் போர் சூழலில் மாற்றம் வரலாம் என கூறப்படும் நிலையில் இதற்கு ரஷ்ய அதிபர் புடின் மறுப்பு தெரிவித்திருப்பதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. மறுபுறம் பார்த்தால் உக்ரைனின் ட்ரோன் படகு நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ரஷ்ய ஹெலிகாப்டர் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. உக்ரைனின் ராணுவ உளவுத்துறை ஒரு ஏவுகணை ஏந்திய ட்ரோன் படகு மூலம் ரஷ்ய Mi-8 ஹெலிகாப்டரை வெற்றிகரமாக வீழ்த்தியதாக அறிவித்துள்ளது. இது உக்ரைனின் கடல் போர் முயற்சிகளில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அடையாளம் காட்டப்படுகிறது. குரூப் 13 சிறப்பு பிரிவினரால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏவுகணை ஆயுதங்களுடன் பொருத்தப்பட்ட மாகுரா V5 கடல் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உக்ரைனிய ட்ரோன் படகுகள் முன்னதாகவே ரஷ்ய ஹெலிகாப்டர்களை இயந்திர துப்பாக்கிகளால் தாக்கியிருந்தாலும் இது ஒரு USVயிலிருந்து வெற்றிகரமான நில வான் ஏவுகணை தாக்குதலின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட முதல் ரஷ்ய ஹெலிகாப்டர் வீழ்த்துதல் நிகழ்வாகும். கிரிமியாவின் கேப் தர்கான்குட் அருகே நிகழ்ந்த தனி சம்பவத்தில் இடைமறிக்கப்பட்ட வானொலி தொடர்புகளில் ஒரு ரஷ்ய Mi-8 helicopter விமானி 482 நான் தாக்கப்பட்டேன், கீழே விழுகிறேன் என கூவியதை குறிப்பிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றொரு ஹெலிகாப்டர் தீப்பிடித்து சேதமடைந்தாலும் தளத்திற்கு திரும்ப முடிந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஹெலிகாப்டர் சேதமடைந்ததற்கான வீடியோ சான்றுகள் எதுவுமே இல்லை. இனி இதற்கு ரஷ்யாவின் பதிலடி எப்படி இருக்கும் என்பதை இனிவரும் நாட்களில் பார்க்கலாம். அடுத்து சீனா மற்றும் தைவான் இடையிலான மோதல் போக்கு. சீன தொலைக்காட்சியில் அந்த நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங் புத்தாண்டு செய்தியையும் வெளியிட்டுள்ளார். அப்போது தைவான் ஜலசந்தியின் இருபுறமும் உள்ள சீனர்களான நாங்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். தைவானை சீனாவுடன் இணைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என கூறியுள்ளார். தைவானை தனது பிரதான நிலப்பகுதியினுடைய ஒரு பகுதியாக சீனா உரிமை கோருகிறது. மாற்றம் மற்றும் கொந்தளிப்பு ஆகிய இரண்டும் உள்ள உலகில் சீனா ஒரு பொறுப்பான பெரிய நாடாக உலகளாவிய நிர்வாக சீர்திருத்தத்தை தீவிரமாக ஊக்குவித்து உலகளாவிய தெற்கிடையே ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை ஆழமாக்குகிறது என தெரிவித்தார். இனிவரும் காலங்களில் ட்ரம்ப் பதவியேற்றதுடன் சீனா தைவான் மோதலிலும் மாற்றங்கள் வரலாம் எனவும் கூறப்படுகிறது. அடுத்து நெதன்யாகு காசா மீதான தாக்குதலை நிறுத்துவாரா? இதற்காக அமெரிக்காவினுடைய அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் ஏதாவது முயற்சி செய்வாரா என்றெல்லாம் பல கேள்விகளுடன் இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறது. இனிவரும் நாட்களில் தான் பார்க்கலாம் மாற்றங்களை. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கொமெண்ட்ஸ் பக்கத்துல மறக்காம பதிவிடுங்க. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்க. நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.